கணமொழி கோடிட்ட இடங்களை நிரப்புக பயிற்சி. Set theory, fill in the blanks exercise. மூன்றாவது வினா. A is a set of elements zero, மூன்று, ஐந்து மற்றும் எட்டு. B is a set of elements இரண்டு, நான்கு, ஆறு மற்றும் பத்து. மற்றும் C is a set of elements பனிரெண்டு, பதினான்கு, பதினெட்டு மற்றும் இருபது என்ற கணங்களை கொண்டு சரியா தவறா என கூறுக மற்றும் ஆ கோடிட்ட இடங்களை நிரப்புக. வினாவை புரிதல், சரி தவறை தீர்மானித்தல், விடுபட்ட இடங்களை நிரப்புதல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். அ சரியா தவறா என கூறுக. ஏ பி சி ஆகியவை கணங்கள். X belongs to A, இதுல X என்பது கணம் A இன் உறுப்பு. X does not belong to A அப்படின்னா X என்பது கணம் A இன் உறுப்பு அல்ல. இதுதான் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய குறிப்பு. இப்ப முதல் சப்டிவிஷன் பாருங்க. eighteen belongs to C. கணம் C குள்ள எயிட்டீன்ங்கிற உறுப்பு இருக்கா? எயிட்டீன் என்பது C இன் உறுப்பு. அப்ப கொடுக்கப்பட்ட கூற்று சரிதான். Six does not belongs to A. இது செகண்ட் சப்டிவிஷன். ஆறு என்பது A இன் ஒரு உறுப்பு அல்ல. A குள்ள ஆறு இல்லையான்னு பாருங்க. A குள்ள ஆறு இல்லதான். சோ இதுவும் சரியான கூற்று. கொடுக்கப்பட்ட கூற்று சரியாகும். மூணாவது subdivision, fourteen does not belongs to C. பதினான்கு என்பது C இன் உறுப்பு அல்ல அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா பதினான்கு என்பது C குள்ளதான் இருக்கு. அப்ப C இன் உறுப்பு. அப்ப கொடுக்கப்பட்ட கூற்று தவறு ஆகும். நான்காவது subdivision, ten belongs to B. பத்து என்பது B இன் ஒரு உறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து B குள்ளதான் இருக்கு. அதனால கொடுக்கப்பட்ட கூற்று சரிதான். அஞ்சாவது subdivision, five belongs to B. ஐந்து என்பது B இன் ஒரு உறுப்பு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா ஐந்து என்பது B இன் ஒரு உறுப்பு அல்ல. அப்ப கொடுக்கப்பட்ட கூற்று தவறு ஆகும்.
Zero belongs to B. Zero என்பது B இன் ஒரு உறுப்பு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா B இன் உறுப்பு அல்ல. அப்ப கொடுக்கப்பட்ட கூற்று தவறு ஆகும். ஆவண்ணா, கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதுல A, B, C ஆகியவை கணங்கள். X என்பது கணம் A இல் உள்ள உறுப்பு. இத X belongs to A அப்படின்னு எழுதுவோம். X என்பது A இன் உறுப்பு அல்ல என்பதை X does not belongs to A ன்னு எழுத போறோம். பெரிய எழுத்துக்கள் capital A, capital B, capital C இதெல்லாம் கணங்களை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் தேவையான குறிப்புகள். First subdivision, three belongs to dash. எந்த செட்டில் அது இருக்கு? Set A. So three belongs to A. ரெண்டாவது subdivision, fourteen belongs to dash. Fourteen எந்த செட்டில் இருக்கு? C அந்த செட்டில் இருக்கு. So fourteen belongs to C. Eighteen dash B belongs to A, does not belongs to A. Eighteen B குள்ள இருக்கா? இல்ல. So does not belongs to சிம்பிளை போடுங்க. பிலாங்ஸ் டு போட்டு ஒரு கிராஸ் பண்ணிருங்க. Fourth subdivision, four dash B. நான்கு B ல இருக்கான்னு பாருங்க, இருக்கு. சோ பிலாங்ஸ் டு சிம்பிளை அங்க போட போறோம். Four belongs to B. நான்காவது வினா, பின்வரும் கணங்களை பட்டியல் முறையில் எழுதுக. வினாவை புரிதல், பட்டியல் முறை தயாரித்தல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். பட்டியல் முறைனா ரோஸ்டர் ஃபார்ம். ஏ என்பது இருபதுக்கும் குறைவான இரட்டைப்படை இயல் எண்களின் கணம். அப்ப A is a set of elements two, four, six, eight, ten, twelve, fourteen, sixteen and eighteen. இருபதுக்கு குறைவானனா இருபது வரக்கூடாது. ரோஸ்டர் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு.
ரெண்டாவது subdivision, B is a set of element y, y equal to one by ரெண்டு n, n belongs to capital N, அதே நேரத்தில் n is less than or equal to five. என்னோட மதிப்பு ஐந்துக்கு மேல போகக்கூடாது, இயல் எண்ணா தான் இருக்கணும். Y தான் B ல இருக்கக்கூடிய உறுப்பு, அதுவும் ஒன்னு பை ரெண்டு எண்ணா இருக்கணும். இப்ப எண்ணுக்கு என்னென்ன மதிப்புகள் போடலாம்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து வரைக்கும் போடலாம். அப்படிதானே? N belongs to capital N n ஒரு இயல் எண். N less than or equal to five அப்படின்னா n is equal to ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து தான் போட முடியும். N ஒன்னுனா y என்ன? ஒன்னு பை டூ இன்டூ ஒன், ஒன்னு பை ரெண்டு. N ரெண்டுனா y is equal to ஒன்னு பை டூ இன்டூ டூ, ஒன்னு பை நான்கு. N த்ரீனா ஒன்னு பை டூ இன்டூ த்ரீ, ஒன்னு பை ஆறு. N ஃபோர்னா ஒன்னு பை எட்டு. N ஃபைவ்னா ஒன்னு பை பத்து. So B is a set of elements one by two, one by four, one by six, one by eight and one by ten. So புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?